بسم الله الرحمن الرحيم.
மறுப்பு என்ற பேரிலே வீடியோக்களை பேசி காலம் தாழ்த்தி நேரத்தை நீங்கள் வீணடிக்காமல் அடுத்த டிசம்பர் மாதத்திலே 11ஆம் திகதி அல்லது 18வது திகதி, இந்த இரண்டு தினங்களில் ஒரு தினத்தை நீங்கள் தயார் செய்து எடுத்து விவாதம் செய்வதற்கு நீங்க குறிப்பிட்டிருந்தீர்கள். உங்களுடைய தலைமையகமாக இருந்தால் அது மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று நீங்க சொல்லியிருந்தீங்க. அப்ப எங்களோட தலைமையகத்துக்கு நீங்க என்ன செய்யுங்க, இந்த ரெண்டு தினத்தில் ஒரு தினத்தில் விவாத ஒப்பந்தம் செய்வதற்காக வேண்டி நீங்கள் வருகை தருமாறு உங்களை நாங்கள் அழைக்கிறோம். உங்கள் விஷயத்திலே நம்முடைய ஜமாத் ஒரு சிறப்பு சலுகையை உங்களுக்காக வேண்டி அறிவிப்பு செய்கின்றது. அதுதான் நீங்கள் யாரை விவாதத்துக்கு வேண்டும் என்று கேட்டிருந்தீர்களோ அந்த மௌலவி ரஸான் ஆகிய நான் தயாராக இருக்கின்றேன். ஜமாத் உங்களுக்கு என்ன செய்து அந்த சலுகையை கொடுவாதம் என்று சொன்னால் அதற்கு சில நிலைப்பாடுகள் வழிமுறைகள் இருக்கின்றது. எந்த ஒன்றையும் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று அணுகக்கூடாது. அணுகுவதற்கு சில வழிமுறைகள் இருக்கின்றது. அப்ப உங்களுக்கு அந்த அனுபவம் இல்லை. நீங்க உங்களுக்கு வரக்கூடிய அந்த சோடா போட்டல் மாதிரி வரக்கூடிய அந்த ஜோஸ்ல நீங்க என்ன செய்றீங்க, விவாதத்துக்கு நான் தயார், எங்க பேசுவோம், இடத்த சொல்லுங்க, டேட்டை சொல்லுங்க, நான் வர்றேன், பேசுவோம் இப்படின்னு நீங்க என்ன செய்றீங்க, அந்த ஜோஸ்ல வந்து சில வார்த்தைகளை விட்டு இருக்கிறீங்க. அதற்கு சில நிலைப்பாடுகள் வழிமுறைகள் இருக்கின்றது. அந்த வழிமுறைகளை கையாண்டு நீங்க என்ன செய்யுங்க, இந்த விவாத களத்துக்கு வாங்க. அந்த வழிமுறைகளை இப்ப நாங்க உங்களுக்கு சொல்லித்தர்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா இல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதரர்களே, நான் குத்துபா ஒன்று பேசியிருந்தேன். எப்படி என்று சொன்னால், அதாவது குர்ஆனுக்கு முரண்படுவதாக ஹதீஸ்களை, சஹீஹான ஹதீஸ்களை மறுத்து வருகின்ற செய்தியிலே இந்த வழிகேட்டை கொண்டு வந்த தமிழ்நாட்டைச் சேர்ந்த அறிஞர் pj அவர்களை விவாதத்துக்கு அழைத்து வாருங்கள், நாங்கள் தகுதியான ஒருவரை தயார் செய்து வைத்திருக்கிறோம், அவர்கள் இருவரும் விவாதிக்கட்டும் என்று நான் பகிரங்கமாக சொல்லியிருந்தேன். அதற்கு SLTJ சேர்ந்த ரஸான் என்ற சகோதரர் என்ன செய்தார் என்றால், நீங்க வாங்க எங்களோட விவாதம் செய்யறதுக்கு, ஒண்டிக்கொண்டி வாங்க, நாங்க ஒண்டிக்கொண்டி விவாதம் செய்வோம் அப்படி என்று அழைப்பு விடுத்திருந்தார். அந்த அழைப்பை நான் ஏற்று சொன்ன பதில் என்னண்டா, நீங்க டேட்டை சொல்லுங்க, நீங்க இடத்தை சொல்லுங்க, நீங்க தலைப்பை சொல்லுங்க, நான் விவாதத்துக்கு வருகிறேன் என்று நான் பேசியிருந்தேன். அதுக்கு இப்ப பதில் சொல்லிக்கிறாங்க என்னென்றால், எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று விவாதத்துக்கு வர முடியாது. எப்படி வரணும்னு சொன்னா அதுக்குன்னு சிஸ்டம் இருக்குது, அவங்களுக்கு தான் அனுபவம் இல்லை, எங்களுக்கு எல்லா அனுபவமும் இருக்குது. அதனால நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னால், நாங்க சொல்லித்தரோம் உங்களுக்கு, நீங்க இப்படி இப்படி செய்யுங்க அப்படி என்று சொல்லி அவர் பேசுறாரு. அன்பான சகோதரர்களே, நீங்க சொல்ற சிஸ்டத்துக்கு நாங்க வாரத்துக்கு முதலாவது நீங்க என்ன செய்யணும்னு சொன்னால், அந்த ஒப்பந்தத்துக்கும் நான் வருகிறேன். ஆனா நீங்க செய்ய வேண்டிய வேலை, ஒப்பந்தத்துக்கு வாரத்துக்கு முன்னாடி நீங்க சொல்லணும் விவாதத்துக்குரிய டேட்டு. ஏன்னா நீங்க தான் என்ன கூப்பிட்டீங்க, நீங்க தான் டேட் சொல்லணும், நீங்க தான் இடத்தை சொல்லணும், நீங்க தான் தலைப்பு சொல்லணும். இதை சொல்லுங்க, இன்ஷா அல்லாஹ் நீங்க கூப்பிடுற அந்த டேட்டுக்கு நான் விவாத ஒப்பந்தத்துக்கு வருகிறேன். அதே போன்று இன்னொரு செய்தி என்னன்னு சொன்னால், சில நேரம் நீங்க இப்படி ஒன்று யோசிப்பீங்க, மக்களும் யோசிப்பார்கள், இவங்களும் சொல்லுவாங்க, ஒப்பந்தத்துல எல்லாத்தையும் பேசிக்கொள்ளலாம் தானே, அதுக்குத்தானே ஒப்பந்தத்துக்கே கூப்பிடுறது அப்படின்னு ஒரு கதையை நீங்க பேசுவீங்க. ஒப்பந்தம் நாங்க வேற விஷயங்கள் பேச உங்களுக்கு தேவைண்டா, உங்களுக்கு தேவைண்டா நான் வாரேன் இன்ஷா அல்லாஹ். ஆனா நீங்க ஒப்பந்தத்துல வந்து அங்க குழப்பி அங்க வந்து விவாதத்தை நடக்காம நடத்த விடாம ஏதாவது சதிகளை நீங்க செய்வீங்களோ என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. ஏன்னா நீங்க அந்த அளவுக்கு தூய்மையான ஆக்கள் எங்களுக்கு தெரியும். நீங்க யாரு, உங்களோட தந்திரங்கள் என்ன, உங்களோட செயற்பாடுகள் என்ன, உங்களோட எல்லாமே தெரியும். அதனாலதான் நீங்க டேட் அறிவிங்க, விவாதத்துக்குரிய டேட். நான் கேட்கிறேன், நான் உங்கள்கிட்ட கேட்டது விவாதத்துக்குரிய டேட் தானே, நீங்க ஒப்பந்தத்துக்குரிய டேட் சொல்லி கொண்டிருக்கிறீங்க. இதுல உங்களுக்கு புரிஞ்சு கொள்ற தன்மை இல்லை. நான் கேட்ட கேள்வி என்ன? நான் கேட்ட கேள்வி ஒப்பந்தத்துக்கு டேட் சொல்லுங்க அப்படியா நான் கேட்டது? இல்லையே, விவாதத்துக்கு டேட் சொல்லுங்க, ஒப்பந்தத்துக்கு டேட் சொல்றீங்க. விவாதத்துக்கு இடத்தை சொல்லுங்க கேட்டா ஒப்பந்தத்துக்கு இடத்தை சொல்றீங்க. இப்ப யாரு யாரு புரிஞ்சு கொள்றதுல யாரு சின்ன புள்ளத்தனமான ஒரு பதிலை சொல்றேன்னு மக்கள் விளங்கிக் கொள்வாங்க. எனவே நீங்க மிச்சம் நீட்டிக்கொண்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னால், நான் ஒப்பந்தத்துக்கு வரணும் என்றால் நீங்க சொன்ன டேட்டுக்கு வருகிறேன், நீங்க சொன்ன இடத்துக்கு வருகிறேன், நீங்க சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். விவாதத்துக்குரிய டேட்டா அறிவிங்க. ஏன்னா நீங்க முதலாவது அழைப்பு எனக்கு விட்டது வீடியோ மூலமா தான் விவாத அழைப்பு எனக்கு தந்தீங்க. நான் வீடியோ மூலமாக பதில் சொல்லி இருக்கிறேன். நீங்க வீடியோ மூலமாகவே என்ன செய்யுங்கன்னு சொன்னால் பதிலை சொல்லுங்க என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். இது கூட உங்களுக்கு விளங்கலன்னு சொன்னா தயவு செய்து உங்களோட ஜமாத்துல யாராவது விளங்கக்கூடிய புத்தி உள்ள யாராவது இருந்துன்னு சொன்னா இவங்களுக்கு விளங்கப்படுத்துங்க என்றதை தாழ்மையாக வேண்டிக் கொள்கிறேன். அத்தோடு என்னன்னு சொன்னால், இவங்க சொல்றாங்க, அதாவது ஒரு மணித்தியாலம் இவர் பேசிக்கிறாரு, ஒரு மணித்தியாலம் பேசினதுல வந்து எந்த அறிவுபூர்வமான வாதங்களும் கிடையாது, அதனால வந்து அதை நாங்க புறக்கணிக்கிறோம் என்று சொல்றாங்க. அதான் இவங்க எப்படி சொல்றாங்களா, நாங்க எவங்க பேசினாலும் வரிக்கு வரி நாங்கள் பதில் சொல்லக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஒரு வரிக்கு கூட பதில் சொல்ல முடியாத நிலைமையில இருக்கிறாங்க. நான் கேட்ட கேள்வி ஒன்றுக்குமே இவங்களுக்கு பதில் சொல்ல முடியாது. பதில் சொல்றதா இருந்தா ஒன்றோ ஆம் என்று சொல்லணும், இல்லாட்டி இல்லைன்னு சொல்லணும். ரெண்டுல எதை சொன்னாலும் மாற்றிக்கொள்ற கேள்விதான் நான் கேட்டிருக்கிறேன். என்ன கேட்டேன்? pj சொல்றாரு இவங்க தேர்ட் கிளாஸ், இவங்க வந்து என்னது மூன்றாம் நிலையில் உள்ளவர்கள் சொன்னாரு. இதை நீங்க என்ன சொல்லிக்கணும்டா, ஆமா pj அப்படி சொன்னாருதான் என்று சொல்லிக்கணும், இல்லாட்டி இல்ல pj அப்படி சொல்லவே இல்லையே அப்படி சொல்லிக்கணும். ரெண்டுல எதை சொன்னாலும் நீங்க மாட்டி, அதனால புறக்கணித்து விடுகிறேன். அப்ப SLTJ அகராதியில தெரியாது என்றதுக்குரிய இன்னொரு சொல் என்னண்டா, புறக்கணித்து விட்டேன். அப்படியா? நீங்க 7 மண்டா அதுக்கு பதில் சொல்லுங்க, 7 மண்டா அதுக்கு பதில் சொல்லுங்க, நீங்க மாட்டிக்கொள்வீங்க. இது எப்படி இருக்குன்னு சொன்னால், ஸ்ரீலங்கால ஒரு பிரபல்யமான ஒரு மதகுரு, அவர் யார் என்று உங்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். இந்த பிரபல்யமான மதகுரு என்ன செய்யறார் என்றால், ஒரு டிவி ப்ரோக்ராம்ல மாட்டிக்கொள்றாரு. அப்ப அந்த இன்டர்வியூ பண்ற அந்த அதாவது டிவி அறிவிப்பாளர் என்ன செய்யறார் என்றால் கேள்வி கேட்கிறாங்க, நீங்க குடிச்சு கொண்டு, அதாவது மதுபானம் அருந்தி கொண்டு, சாராயம் குடிச்சு கொண்டு நீங்க டிரைவ் பண்ணி போய் மாட்டிக்கொண்டு, போலீஸ்ல மாட்டிக்கொண்டு அதால ஒரு வழக்கொன்று பதிவு செய்ததாக கதை ஒன்று போகுது, இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க, இது உண்மையா பொய்யா என்று கேட்ட நேரம், நாங்க நேரத்தை வீணடிக்காதீங்க, வேற கேள்வி கேளுங்க என்று பதில் சொன்னான். இது மாதிரி இருக்குது. எப்படின்னு சொன்னால், நான் ஆதாரத்தோட நிரூபிச்ச விஷயங்களை அதெல்லாம் அறிவு சார்ந்ததில்லை, அதெல்லாம் நான் புறக்கணித்து விட்டேன் என்று நழுவி போறாங்க. இதுல மக்களுக்கு விளங்குது, மக்கள் எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிறாங்க, நீங்க என்ன பேசுறீங்க, நான் என்ன பேசுறேன், யார் பக்கம் நியாயம் இருக்கிறது என்பதனை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அன்பா சகோதரர்களே, இது ஒரு கேள்வி, இன்னும் பல கேள்விகள் அதில் கேட்கப்பட்டது. ஒரு கேள்வி கூட இவங்களால பதில் சொல்ல முடியாது. எனவே இன்ஷா அல்லாஹ் அது சம்பந்தமான விவரமான வீடியோ பின்னால இன்ஷா அல்லாஹ் வரும். கடைசியாக சொல்கிறேன், நீங்க திரும்பவும் வேற பேச்சுக்களை பேசாம வீடியோ மூலமாக எனக்கு அழைப்பு விடுத்தது போன்று வீடியோ மூலமாக நீங்க பதில் சொல்லுங்கள். விவாதத்துக்குரிய டேட்டை சொல்லுங்கள், அதே போல விவாதத்துக்குரிய இடத்தை சொல்லுங்கள், விவாதத்துக்குரிய தலைப்பை சொல்லுங்கள். அதுக்கு பிறகு மத்த எல்லாம் பேசுவோம், ஒப்பந்தமா ஒப்பந்தம், மத்த எதுவா அதெல்லாம் பேசிக்கொள்வோம் என்று நான் சுருக்கமாக இந்த இடத்திலே சொல்லிக் கொள்கிறேன்.